Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Gamechanger படத்துக்கு இருந்த அந்த பிரச்சனை நீங்கியது. ஏன்னா Gamechanger படத்தை வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண விடக்கூடாது அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு ரெட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து லைக்கா கொடுத்துருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்தியன் 3யை முடிக்காம இவர் கேம் சேஞ்சருக்கு போறாரு. இந்தியன் 3ல சில சிக்கல்கள் இருந்தது, சில சம்பள பிரச்சனை, அந்த மாதிரி சில சிக்கல் இருந்தது. இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு, இன்னும் 10 நாளோ என்னமோ எடுக்க வேண்டியிருக்கு. அந்த பிரச்சனை எல்லாம் இருந்தது, அதை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ இது சம்பந்தமா பிரச்சனை வந்த உடனே அமெரிக்காலேருந்து ULAGANAYAGAN KAMALHAASAN அவர்கள் வீடியோ காலில் பேசியிருக்காரு. Kamal sir, Shankar, Lyca, Red Giant தரப்பு 4 பேரும் பேசியிருக்காங்க. Kamalhaasan அவர்களுடைய சம்பளத்தை வந்து ரெட் ஜெயண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப வந்து Shankar வந்து எடுத்தவரையே போட்டு காமிக்கிறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாராம். அதே நேரத்துல வந்து இனிமே எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கும் ஓகே அப்படின்ட்டாங்களாம். ஆனா அவங்க சொன்ன ஒரே ஒரு ரிக்வஸ்ட் வந்து லைக்கா வந்து கமல் சார் வந்த உடனே எங்களுக்கு தான் முதல்ல நடிச்சு கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவர் Anbariv படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. கமல் சார் ஓகே சொல்லிட்டாராம். சரி, உங்களுக்கு பிரச்சனை அதிகமா இருக்கிறதுனால நான் இந்தியன் 3யை முடிச்சு கொடுத்துட்றேன், 10 நாளோ 12 நாளோ அது எவ்வளவு படப்பிடிப்பு இருக்கோ அதுக்கு முதல்ல கால் ஷீட் கொடுத்து அதை நான் முடிச்சு கொடுத்துட்றேன் வந்த உடனே, அதுக்கப்புறமாக நான் Anbariv படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சுக்கிறேன்ட்டாராம். ஸோ அவர் ஜனவரி இறுதியில வராருங்கிறாங்க. ஜனவரி 6ன்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஜனவரி இறுதியில தான் வருவாருங்கிறாங்க. எப்போ வருவாருன்னு தெரியல. அநேகமா ஜனவரி இறுதியா இருக்கும். பிப்ரவரி எப்படியும் அவர் வந்தாகணும். ஏன்னா பிப்ரவரியில வந்து அமரன் படத்துடைய 100வது நாள் விழா மிக பிரம்மாண்டமான முறையில நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல நடக்குங்கிறாங்க. இல்லைன்னா சாய்ராம் காலேஜ் மாதிரியான ஏதாவது ஒரு காலேஜில் நடக்கும், பெரிய லெவல்ல நடத்துவாங்க. ஏன்னா 2 படங்கள் அடுத்தடுத்த படங்கள், விக்ரமுக்கு அப்புறமாக ராஜ்கமலுக்கு வந்து அமரன், விக்ரம் வந்து 113 நாள் கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய விழா ஏற்பாடு பண்ணி பண்ணாங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் எல்லாம் வந்திருந்தாரு. அந்த விழா பிரமாதமா நடந்தது கேஜி தியேட்டர்ல. அதே மாதிரி அமரனுடைய வெற்றி விழா. ஏன்னா தியேட்டர்ல 100 நாள் இப்ப ஓடுறதெல்லாம் பெரிய விஷயம். ஒரே நேரத்துல 1000 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது தமிழ்நாடு ஃபுல்லா. 1000 தேட்டரு, 800 தேட்டரு அப்படின்னு உலகம் எங்கும் 5000 தேட்டரு, 10,000 தேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க. அப்படி ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படங்கள் 3 நாள் 4 நாள் ஃபுல்லா ஓடினாலே ஏராளமான பேர் பார்த்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு படம் 100 நாள் ஓடுறதுங்கிறது ரேர், வெரி ரேர். அதுவும் ஒரு தயாரிப்பு நிறுவனம் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனலுடைய தொடர்ச்சியா 2வது படம் விக்ரம், விக்ரமுக்கு அப்புறம் அமரன், 2 படங்களும் 100 நாட்கள் ஓடி இருக்கு. ஸோ அந்த விழாக்காக கமல் சார் வந்துருவாரு. முதல்ல வந்து அவர் இதுல தான் நடிக்கிறார். இந்தியன் 3யை முடிச்சு கொடுத்துட்டு தான் நம்ம Anbariv படத்துல நடிக்க போறாரு. ஆனா Anbariv படத்துக்கான எல்லா பிளானிங்குமே அங்கேயே உட்காந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க அங்க போயிருக்காங்க Anbariv, இவங்களோட சேர்ந்து அவர் அந்த டிராமா பாக்குறது, படங்களை பாக்குறதுன்னு அவர் ஜாலியா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. திருமுருகன் காந்தி இவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவர் வந்து தன்னை வந்து பெரிய அதிமேதாவியா நினைச்சுக்கக்கூடிய ஒரு ஆளு. அவர் என்னன்னா seeman ஐ கண்டிச்சு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. வரிசையா போடுறப்ப இலங்கை பிரச்சனையை ஆதரிக்காத Kamalhaasan உடன் கூட்டணி வைக்க முயற்சி செய்தார் அப்படின்னு போட்டிருக்காரு. உடனே நம்ம ஆள்கள்லாம் கொதிச்சுட்டாங்க. இலங்கை பிரச்சனைக்காக தமிழர்கள் அங்க கொல்லப்பட்ட பொழுது 1984 85 ரசிகர்களை திரட்டி மாபெரும் ஒரு போராட்டத்தை அறிவிச்சு அந்த போராட்டத்தை நடத்தி காமித்தவர் Kamalhaasan அவர்கள். அதை தவிர பல்வேறு தருணங்கள்ல வந்து அவர் இலங்கை பிரச்சனை, அந்த விடுதலை புலிகள் அவங்க அந்த இதுக்கு வந்து சப்போர்ட்டா இருந்திருக்காரு. அவர் எந்த அளவு அவரால் சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவு அந்த இதுல நின்று அவர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதனால இலங்கை தனி ஈழத்தை ஆதரிக்காத Kamalhaasan அப்படின்னு போற போக்குல அவர் சொல்லிட்டு போனாரு. அவருக்கு கடுமையான கண்டனங்களை நம்ம அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்மளும் அந்த கண்டனத்தை பதிவு செய்வோம். இந்த பிரஸ் மீட் நடக்கும் படங்களுடைய படம் ப்ரொமோஷன் போறப்ப சில கேள்விகள் கேட்க தெரியாம கேட்பாங்க பத்திரிகையாளர்கள். அதாவது நம்ம யார்கிட்ட கேட்கிறோம், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம விக்ரம் படம் அப்ப வந்து கமல் சாரும் லோகேஷ் கனகராஜும் இருக்காங்க. விக்ரம் படத்துடைய ப்ரொமோஷன் சென்னையில நடக்குது. அப்போ ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சார் பாரதி ராஜாவோட ஒர்க் பண்ணதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டரான பாரதி ராஜாவோட ஒர்க் பண்ணதுக்கும் லோகேஷ் கனகராஜோட ஒர்க் பண்ணதுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு சிரிக்காம, பாரதி ராஜா என்னை வச்சு இயக்கும் பொழுது அது அவருக்கு முதல் படம், 16 வயதினிலே பாரதி ராஜாவோட முதல் படம், ரைட்டா? இவருக்கு வந்து விக்ரம் 3வது படமோ 4வது படமோ அப்படின்னாரு. அவன் 4ன்னு கையை காமிச்சார், 4வது படம் அப்படின்னு அவர் கையை காமிச்சாரு. ஸோ அதான் கமல் சார்ட்ட பேட்டி எடுக்கிறப்ப அவர் எவ்வளவு சீனியரு, அவர் களத்தூர் கண்ணம்மா காலத்துல இருந்து சினிமால இருக்காரு. பாரதி ராஜாவுடைய முதல் படம் Kamalhaasan ஓட தான், பாலு மகேந்திராவோட முதல் படம் Kamalhaasan ஓட தான். இந்த மாதிரி பல இயக்குனர்கள் முதல் படம், ஆரம்ப காலகட்டங்கள், Maniratnam த்துடைய நாயகனா இருக்கட்டும், இந்த மாதிரி இயக்குனர்கள்லாம் வந்து வெரி பிகினிங்லயே கமல் சாரோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் அவருடைய சீனியாரிட்டி என்ன, அவர் எவ்வளவு பெரிய ஆளுங்கிறது புரியாம கேள்வி கேட்கறது. கமல் சாரு சட்டமில்லாமல் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, வெளியில சொல்லாம. அவர் வந்து பேர் சொல்லும் பிள்ளை அப்படின்னு ஒரு படம் நடிச்சாரு. அந்த பேர் சொல்லும் பிள்ளை படம் நடித்த பொழுது அந்த படம் சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்தாரு. அது வந்து எஸ்பி முத்துராமன் யூனிட்டுக்காக. அதாவது எஸ்பி முத்துராமன் எப்படின்னா அந்த டோட்டல் யூனிட்டே வந்து அவங்க ஒன்னா ஒர்க் பண்ணுவாங்க. எந்த படமா இருந்தாலும் அதே கேமராமேன், அதே ஆர்ட் டைரக்டர், அப்படி டோட்டல் டீமா இருக்கும். ஸோ அந்த டீமுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கேட்டாங்க கமல் சார்ட்ட, எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, நாங்க எங்க யூனிட்டுக்கு வச்சுக்கிறோம், இந்த இதுல வர்ற லாபத்தை நாங்க பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு கமல் சார் சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்தாரு. ஏவிஎம் பேனர்லயே அந்த படத்தை ரிலீஸ் பண்ண சொன்னாரு. ஸோ ஏவிஎம் பேனர்ல அதை ரிலீஸ் பண்ணாங்க. கமல் சார் சம்பளமே வாங்காமல் நடித்து கொடுத்தாரு. அந்த படத்துல வந்த லாபத்தை அந்த ஒட்டுமொத்த படக்குழுவும் பிரிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதை வந்து நன்றியோட எஸ்பி முத்துராமன் பல பேட்டிகளை சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமான ஒரு விளம்பரமும் அவங்க கொடுத்துருந்தாங்க. முழு ஒத்துழைப்பு கொடுத்த அப்படின்னு சொல்லி விளம்பரமும் கொடுத்துருந்தாங்க. அதை தான் நான் நம்ம கம்யூனிட்டியில கூட போட்டிருந்தேன். ஸோ இந்த தகவல்லாம் பல பேருக்கு தெரியாது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மகராசன் படம் சம்பளம் வாங்காம நடிச்சாருன்னு சொல்லுவாங்க. மகராசன் மட்டும் கிடையாது, ராணி தேனி படம் சம்பளம் வாங்காம நடிச்சாரு. அதெல்லாம் பெரிய விஷயம். அது சம்பந்தமா இன்னொரு காணொலியில நம்ம தனியா பேசுவோம். நம்ம கம்யூனிட்டியில போல் போடுற மாதிரி இப்போ ஒரு கேள்வி. கிரேசி மோகன் அவர்கள், அவருடைய படங்கள் வந்து அவருடைய டயலாக் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கு பல படங்கள் எழுதியிருக்காரு. அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், அவ்வை சண்முகி, காதலா காதலா, தெனாலி, பஞ்சதந்திரம், வசூல் ராஜா MBBS, இந்த மாதிரி பல்வேறு படங்களுக்கு வந்து அவர் வசனம் எழுதியிருக்காரு. இதுல வந்து உங்களுக்கு பிடித்த படம் எது? என்னை பொறுத்தவரையும் நம்பர் 1 நான் வந்து மைக்கேல் மதன காமராஜன் தான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பஞ்சதந்திரம், அதுக்கப்புறம் அவ்வை சண்முகி, அதுக்கப்புறம் அபூர்வ சகோதரர்கள், அதுக்கப்புறம் தெனாலி, வசூல் ராஜா, கடைசியா காதலா காதலா. இந்த ரேங்கிங் தான். உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும்? ஸோ அதை வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் வந்து காமெடி அடிப்படையில பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா உள்ளதுலே பெஸ்ட் காமெடினா அது மைக்கேல் மதன காமராஜன் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற படங்கள்லாம் வரும். காமெடியா இருக்கட்டும், டெக்னிக்கலா எடுத்தோம்னா அபூர்வ சகோதரர்கள் ஒருபடி மேல வரலாம் அந்த குள்ள பாத்திரத்தினால. ஸோ நீ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கிரேசி மோகன் உயிரோட இருந்திருந்தா நிச்சயமாக அட்லீஸ்ட் 2 வருஷத்துக்கு ஒரு காமெடி படமாவது உலகநாயகன் நடிச்சிருப்பாரு. அது மிஸ் ஆனது ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம்.